வணக்கம் மக்களே, பிக் பாஸோட இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸ் தான் நமக்கு முதல் ப்ரோமோவா காமிச்சிருக்காங்க விஷயங்கள். பட் நாமினேஷன் ப்ராசஸ்ல ஆல்ரெடி எல்லா ரிசல்ட்ஸும் வெளியே வந்தாச்சு. இந்த வாரம் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றது. சோ இப்ப என்ன ஒரு காரணம்னா, சேச்சி இந்த கேரக்டர் வந்து எந்த அளவுக்கு ஒரு சில நல்ல சைட்ஸ் காமிச்சு தனக்கான வெளியே வாங்கின பேர்கள் உடைக்கப்பட்டு ஓரளவு நல்ல ஒரு குணம்தான் அப்படின்ற மாதிரி வந்ததோ, சுக்குநூறா தொடர்ந்து 2 வாரங்களா உடைச்சிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, நிறைய பேரோட உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த vanmangal அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து காரணங்களா வெளிவந்ததை நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். சோ யார் யாரு என்னென்ன நடந்தது அப்படின்றத பாத்துடலாமா? சோ முதல்ல வந்து நமக்கு jacqueline வந்து காமிச்சிருக்காங்க அப்படின்றதான் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல. சோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல ஜாக்லினோட காரணம் யாரு சொல்றாங்க அப்படின்னா அன்ஷிய சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அன்பு அப்படின்ற ஒரு விஷயங்களை டூலா வச்சுக்கிட்டு கேம் ஆடுறாங்க. சோ கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தான் வெளியே நடந்துகிட்டே இருக்குது. நம்ம எல்லாமே யோசிக்கிறதும் அதே விஷயங்கள் தான். என்னடா அப்ப இத்தனை நாள் இப்படி இருந்துட்டு இப்ப இப்படி பண்ணுது இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுமே யோசிச்சோம். சோ அந்த ஒரு காரணங்களை தான் உண்மையாவே இப்போ ஜாக்குமே வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது. அவங்களுக்கு அடுத்தது யார் வராங்கன்னா அருண் அவர்கள். சோ இவர் வந்து யார சொல்றாரு அப்படின்னா jacqueline. காரணம் என்ன, ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு டூலா எடுத்து கேம் ஆடுறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு டூலா எடுத்து கேம் ஆடுறாங்க தான் முதல்ல ஆடினாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நேத்துல இருந்தே வந்து சம்பவங்கள் வேற மாதிரி திரும்ப ஆரம்பிச்சு ஜாக்குக்கும் சவுண்டுக்கும் பயங்கரமான மோதல்கள் இருக்குது. ஓ நான் பேசினாலே தப்பானா, ஆமா நீ பேசினாலே தப்புன்னு ஜாக்லாம் மூஞ்சி அடிச்ச மாதிரி டபால் டபால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த வாரம் அது இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவர் போன வாரத்தை வச்சு மீன் பண்ணியிருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு காரணங்கள் தான். அடுத்து ரயான், இவர் வந்து யார சொல்றாருன்னா jefrey ய சொல்றாரு. சோ jefrey ய சொல்றதுக்கான முக்கியமான காரணங்கள் எல்லா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தவங்க கூட இருந்துட்டு சோ அந்த ஒரு குட் புக்ல இருந்துட்டு நாமினேஷன் வராம கொஞ்சம் எஸ்ஆர்க்கு ட்ரை பண்றாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. விஜய்ஸே இதுதான் வந்து வன்மத்தை கக்குனாரு, எப்படிடா நீ jefrey ய சொல்லலான்னு. பட் இப்போ அவரே வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கிறது வந்து பாப்போம் மக்கள் என்ன முடிவு எடுக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அடுத்தது வந்து விஷால், இவர் வந்து Manjari ய சொல்றாரு. அன்ஷிதாவும் யார் சொன்னாங்க Manjari. பாருங்க இதுல கூட எந்த அளவுக்கு ஒரு கனெக்ஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்றத. இப்ப அன்ஷி வந்து என்ன சொல்றாங்கன்னா, பர்சனல் லைஃப பாதிக்கிற அளவுக்கு இவங்களோட கேம் இருக்குதான். இல்ல எனக்கு புரியல, என்ன பர்சனல் லைஃப பாதிக்கிற அளவுக்கு இந்த அம்மா கேம். எனக்கு தெரிஞ்சு இவங்க பண்ண சம்பவம் தான் நேத்து நடந்தது பிரதிபலிச்சிச்சுன்றது தெளிவா தெரிஞ்சுச்சு. வெளியே என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பதான் உள்ளேயும் போய் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட சேச்சி. கரெக்டா? அப்படி இருக்கும்போது அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் அதுவா தானே கிடைக்கும். அப்ப நீ கொஞ்சம் கூட திருந்தவே இல்லைல்ல அப்படின்ற மாதிரிதான் அந்த இடத்துல கேள்வி கேட்க தோணுச்சு. அது திருந்தாது, இதுதான் அவங்களோட ஒரிஜினாலிட்டி அப்படின்றது வந்து நம்மளால கிளியரா பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். சோ அடுத்தது நம்மளோட deepak, இவர் தான் அல்டிமேட் அப்படின்னே சொல்லலாங்க. அவர் சொன்ன காரணங்கள் அப்படின்றது பயங்கர ஃபன்னா இருந்தது அப்படின்றது. bigg boss வீட்டுக்குள்ள வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், ஆனா குழப்பமே வந்து bigg boss வீட்டுக்குள்ள வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யார் அவர் சொல்றாரு, அந்த கேமரா போக்கஸ் யார வச்சதுன்னா அருண், விஷால் அண்ட் Ranav 3 பேரும் சேர்த்துதான் வச்சது. சரியா? மத்தவங்களுக்கு எல்லாம் சிங்கிள் போக்கஸ். இந்த ஒரு வார்த்தைக்கு வந்து ட்ரிபிள் போக்கஸ் அப்படின்றது. சோ அப்ப இந்த இடத்துல வந்து ராணுவும் நாமினேஷன் வந்திருக்காரு அப்படின்னா, சோ நாமினேஷன் ப்ராசஸ்ல இந்த வாரம் வந்திருக்கிறது யார் யாரு அப்படின்றத ஓரளவு உங்களால கெஸ் பண்ணிருக்க முடியும் நான் நினைக்கிறேன். சோ இந்த தடவை வந்து முத்து, அருண், அப்புறமா வந்து deepak அண்ட் சௌந்தர்யா, இந்த 4 பேர் மட்டும் தான் இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல வரல அப்படின்ற ஒரு காரணங்கள் தான். சோ இவங்களை தவிர்த்து மத்த எல்லாருமே இந்த வாரம் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. பார்த்து ஓட்டு போடுங்க மக்களே. சேச்சி வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஏன்னா பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிச்சிருச்சா, தயவு செய்து கொஞ்சம் அனுப்பி விட்டுருங்க வீட்டுக்கு, ஓட்டை கம்மியா போட்டு அப்படின்றதுதான். இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ் பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.